நம்ம இன்றைக்கி வந்து மிளகாய் வாங்கி வச்சுருக்கோம். ஒரு கிலோ, முக்கால் கிலோ. இது கொஞ்சம் ஒரு கிலோவில் கொஞ்சம் எடுத்துட்டேன். இந்த மிளகாயை வந்து இப்போ நம்ம நல்லா கழுவிட்டு தண்ணி நல்லா வடிச்சிட்டு இப்படி ஊசியை வச்சு நல்லா இப்படி குத்தி வச்சுக்கிறோம். நான் எல்லாத்தையுமே குத்திட்டேன். நம்ம வந்து கத்தியை வச்சு கீறி வச்சோம் அப்படின்னா, நம்ம அந்த மிளகாயை வந்து இப்படி கீறுறோம் அப்படின்னா என்ன ஆகும், காய போட்ட உடனே விதை வந்து வெளியே வந்துடும். நம்ம எண்ணெயில் வறுக்கும் போது இப்படி வெடித்து வெடித்து விதை பூரா வெளியே வந்துடும். நம்ம அதனால என்ன செய்யணும், இப்படி ஊசியை வச்சு இப்படி குத்தி விட்றணும். இப்படி ஒரு மிளகாய்க்கு வந்து இப்படி பெரிய மிளகாயாக இருந்துச்சுன்னா இப்படி ரெண்டு லக்கில் இப்படி குத்தி விட்டுறணும். அப்படி நாலு ஓட்டை ஆயிடும். அப்போ இது என்ன ஆகும், நமக்கு தயிர் ஊற்றும் போது அதுக்குள்ளே போய் இறங்கிக்கிறோம். உப்பு தயிரெல்லாம் நல்லா இறங்கிக்கிறோம். இப்போ இதில் என்ன செய்கிறோம், உப்பு போடுறோம். இது வந்து மோர் மிளகாய். உப்பு நிறையா போடணும். உப்பு வந்து கம்மியாக போட்டக்கூடாது, உப்பு நிறையா வேணும். இப்போ நம்ம கெட்டி தயிரை வந்து மிக்சியில் அடித்து மோராக எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து தயிர் மோராக்கி வச்சுருக்கோம். இது வந்து நல்லா அதுக்குள்ளே நல்லா நனையப்படணும். ஒரு நாள் பூராமே நனையணும் இது. அப்போ தான் இந்த உப்பு தயிர் எல்லாமே இந்த மிளகாய்க்குள்ளே போயிடும், இந்த ஓட்டைக்குள்ளே போயிடும். இதை ஊறி நல்லா ஒரு நாள் ஃபுல்லாக ஊறணும். இப்போ நம்ம மொதல் நாள் காலையில் நம்ம இப்படி போட்டு வச்சுருக்கோம்னா மறுநாள் காலையில் காய போடலாம் வெயிலில். ஒன்று போல் மிளகாய் பெருசு பெருசாக இருக்காது, சும்மா குட்டி கிட்டி சின்ன சின்னதாக தான் கிடக்கும். இந்த காம்பெல்லாம் எடுக்கக்கூடாது. இதை வந்து வறுத்து கடிக்கும்போது நமக்கு நல்லாயிருக்கும். நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இப்போ இந்த மிளகாயை வந்து நம்ம நல்லா மோரில் நனைய போட்டு வச்சுருக்கோம். இப்போ அதை பூரா அதில் அள்ளி போடுறோம். அள்ளி போட்டு இந்த மோர் ஃபுல்லாமே வடியணும். இந்த மிளகாயில் இருக்கிற மோர் எல்லாம் இந்த ஒரு பாத்திரத்தில் அப்படி வடியணும். அதுக்கப்புறம் தான் நம்ம கொண்டு வெயிலில் காய போடணும். அப்படியே கொண்டு காய போட்டோம்னா தண்ணி அந்த மோர் பூரா உள்ளே இருந்து வடியும். இதில் இந்த வ இருக்குது பாருங்கள், இந்த மிளகாய்க்குள்ளே இந்த மிளகாய்க்குள்ளே வந்து இவ்வளவு மோர் உள்ளே இருக்குது. ஒவ்வொரு மிளகாய்க்குள்ளேயும் மோராக இருக்கும். இது எல்லாமே காயணும். முத வடித்து எடுத்துட்டு அப்புறம் போய் நம்ம காய போடணும். ஒரு நாள் ஃபுல்லாக நமக்கு காய வச்சுட்டு வெயிலில் அள்ளிட்டு வந்து மறுபடியும் இதே மோரில் நம்ம இதை அள்ளி உள்ளே போட்டு மறுபடியும் காய வைக்கணும் மறுநாள். இப்படியே ஒரு மூணு தடவை நம்ம காய வச்சு இந்த மிளகாயில எடுக்கணும். நல்லா ஊறி போச்சு மிளகாய் ஃபுல்லாமே பூராமே மோராக தான் இருக்கும்.
இது நல்லா காய வச்சு எடுத்துகிட்டு வந்து இந்த மோரில் போட்டு மறுபடியும் கொண்டு போய் காய போடணும். மூணு நாள் காய போட்டாத்தான் வத்தல் ரெடியாகும். இப்போ நம்ம எடுத்துகிட்டு போய் நல்லா மோர் வடிஞ்சதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போய் நம்ம ஒரு துணியிலையோ கண்ணாடி கவர்லையோ விரித்து காய வைக்கணும். தரையில் போட்டுறக்கூடாது, மண் தூசி பட்டுரும். மோர் மிளகாயை வந்து ஊற வச்சு வச்சுருக்கோம். அதை வந்து இப்படி காய போடணும். மொட்டை மாடியில் கண்ணாடி கவரை விரித்து அதில் காய போடணும். இன்றைக்கி ஃபுல்லாக இது காயணும். நாளைக்கு வந்து நம்ம மறுபடியும் இதை அள்ளிட்டு போய் சாயங்காலம் அந்த மோர் இருக்குல்ல, அதுக்குள்ளே மறுபடியும் நனைய போட்டுறணும். நம்ம மோர் மிளகாயை வந்து நம்ம காய வச்சு அள்ளிட்டு வந்துட்டோம். நல்லா ஒரு நாள் இது காஞ்சிருச்சு, நல்லா வெள்ளையாயிருச்சு. வத்த காய் பச்சையாக இருந்த காய் வெள்ளையாயிருச்சு. இது நல்லா உள்ளுக்குள்ளே பூரா மோரை இழுத்து வச்சு நல்லா காஞ்சிருச்சு. இப்போ அடுத்து வந்து மறுபடியும் தயிரை ஊற்றுறோம் மோரை. இதை நல்லா இன்னும் ஒரு நாளைக்கு இது ஃபுல்லாக ஊறணும். இதை ஒரு நாளைக்கு நாளைக்கு வரைக்கும் இதை ஊற வச்சு அதுக்கப்புறம் காய வைக்கணும். அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து சும்மா இந்த மோரை எடுத்து கீழே ஊற்றிட்டு இந்த வத்தலை மட்டும் காய வைக்கணும். அதோடு நம்ம அள்ளி டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். ரெண்டு நாளைக்கு இந்த மோரில் ஊறணும். ரெண்டு நாளைக்கு இந்த மோரில் ஊறினாத்தேன் நான் வத்தலில் வந்து உரப்பு ரொம்ப இருக்காது. இந்த மோரை வந்து உள்ளே இழுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால நம்ம பொரிக்கும் போது நெய் மா நெய் மாதிரி மணக்கும் மோர் மிளகா. இது இன்றைக்கி இன்றைக்கி ஒரு நாளைக்கு ஊறட்டும். நம்ம மோர் மிளகாய் போட்டு வச்சுருக்கோம். இந்த மாதிரி நல்லா இங்கே மொறு மொறுன்னு காஞ்சி போச்சு. உடச்சோம்னா அப்படி தூள் தூளாக ஆகுது. அந்த அளவுக்கு மொறு மொறுன்னு இருக்கும். இதை வந்து நம்ம நல்லா ஒரு டப்பாவில் அள்ளி போட்டு வச்சுக்கிறோம். போட்டு வச்சுக்கிட்டோம்னா நல்லா மாத கணக்கில் இல்லை, ஒரு வருஷம் கூட அது பாட்டுக்கு இருக்கும். நம்ம வெயில் நேரத்தில் நிறையா போட்டு வச்சுக்கிட்டோம்னா ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சிடணும். திறந்து காற்று ஓட்டம் இல்லாமல் வச்சுக்கிறணும். வறுக்கும் போது மட்டும் நம்ம எடுத்துக்கிறணும். அந்த மாதிரி நம்ம வந்து போட்டு வச்சுக்கிட்டோம்னா நமக்கு நல்லா பழைய கஞ்சி இதெல்லாம் குடிக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். தொட்டுக்கிற ஒன்றும் இல்லைன்னா இந்த மாதிரி மோர் மிளகாய், சீனார வத்தல், கத்திரி வத்தல் இதெல்லாம் நம்ம வீட்டிலையே போட்டு வச்சுக்கலாம். அது வந்து நான் மூணு நாள் வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தான் வத்தல் இந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு. நல்லா காய வச்சு வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டு வத்தலை போட்டு வறுத்து பார்ப்போம். ரொம்பயும் கறியிடக்கூடாது. பொன்னிறமாக வந்த உடனே எடுத்துடணும். ஏன்னா அது வந்து நல்லாவே காய போட்டு எடுத்து வச்சிடணும். ரொம்ப நம்ம அடுப்பை கூட வச்சுட்டோம் அப்படின்னா வத்தல் டக்குன்னு கருகிடும். ரொம்ப காஞ்சி போயிருக்குல்ல, அதனால் நம்ம பொன்னிறமாக வந்த உடனே எடுத்துடணும்.
ரொம்ப கறிடுச்சுன்னா நல்லா இருக்காது வத்தல் வந்து. இதுதான் மோர் மிளகாய். நான் பழைய கஞ்சிக்கு கடிச்சிக்கிட்டு கஞ்சி குடிக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வ காய வ மிளகா வாங்கி வீட்டுக்குள்ளேயே வீட்டிலேயே நம்ம கைட்டை குத்தி ஊசி வச்சு குத்தி மோரில் நனைய போட்டு ரெண்டு மூணு ரெண்டு நாளைக்கு நனைய போடணும். மோரில் ஒரு நாள் நனைய போட்டு காய வச்சிடணும். காஞ்சதுக்கு அப்புறமும் நம்ம எடுத்து மோரில் போடணும், அதே மோரில். அப்புறம் அதையும் நம்ம வந்து நல்லா வடிகட்டி காய போடணும். அப்புறம் மூணு நாள் காய போடணும். காய போட்டால் தான் வத்தல் வந்து நல்லா மொறு மொறுன்னு இந்த அளவுக்கு வரும். நம்ம கடித்து கஞ்சி குடிக்கிறதுக்கு உள்ளுக்குள்ளே வந்து உப்பு உரப்பு எல்லாமே இருக்கிறதுனால சூப்பராக இருக்கும். புளிப்பாகவும் இருக்கும். லேசாக நம்ம மோர் வந்து புளிச்ச மோர் தானே ஊற்றிருக்கோம், நல்லாயிருக்கும். வறுக்கும் போது அப்படி கமகமன்னு மணக்குது, நல்லா நெய் மாதிரி மணக்குது. நம்ம மோருங்க தயிரை வந்து அடித்து மோர் மாதிரி அடித்து அதில் நனைய வச்சுருக்கோம். ஏன்னா தண்ணி போல் மோரில் நனைய வைக்கலை, இது வந்து தயிர். தயிரை வந்து நல்லா மிக்சி ஜாரில் அடித்து அதில் நம்ம நனைய போட்டதுனால உள்ளுக்குள்ளே வந்து நல்லா ஒரு நெய் வாடை அடிக்கும். வத்தலை கடிச்சு மோந்து பார்த்தோம்னா நெய் வாடை அடிக்கும், நல்லா மணமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைக்கி விட்டுருங்க.